தமிழ்நாட்டில் பொதுவாகவே ஜாதிய கொலைகளும் அதை சார்ந்த குற்றங்களும் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அது எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பது ஒரு சில கூலிப்படை அமைப்பினர்கள் தான். ரவுடிகள் என்றே கூறலாம், கூலிப்படை என்றே கூறலாம். கூலிப்படை என்றால் பணத்திற்காக கத்தி எடுத்து வெட்டுபவன் மட்டும் கூலிப்படை இல்லை. தான் முன்னேற வேண்டும், தான் பணம் சம்பாதிக்க வேண்டும், தான் நாலு பேர்த்து ஏச்சி பொழைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குறிப்பிட்ட சாதியை மூளைச்சலவை செய்து அவர்களை தவறான பாதைக்கு கொண்டு செல்வதும் குற்ற செயல்களில் ஈடுபடுத்துவதும் இதுவும் ஒரு கூலிப்படையை தான். இந்த கூலிப்படை செயலை ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்த ஒரு நபர் ஆகச்சிறந்த முறையில் செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து அவருடைய பேச்சுகள் எல்லாம் கேட்டால் ஒரு சமூகத்துக்கு எதிராக அந்த மக்களை எப்படியெல்லாம் மூளைச்சலவை செய்து மாற்றலாமோ அதை துல்லியமாக செய்து கொண்டிருக்கிறார். அந்த சமூக இளைஞர்களும் அதை புரிந்து கொள்ளாமல் நமக்காக ஒருவன் பேசுகிறான், நமக்காக ஒருவன் குரல் கொடுக்கிறான் என்று நம்புகிறார்கள். முதலில் அவன் ஏன் பேசுகிறான் என்று அந்த சமூக இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக வேலை வாய்ப்புக்காக பேசுகிறானா, உன்னோட இடஒதுக்கீடுக்காக பேசுகிறானா, உன்னோட முன்னேற்றத்திற்காக பேசுகிறானா? தென் தமிழகத்தில் வேலை இல்லாமல் தான் இவ்வளோ கொலைகளும் கொள்ளைகளும் நடந்து கொண்டு இருக்குது. ஒரு சிப்கார்டு கொண்டு வாங்க, எங்களுக்கு தொழில் கொண்டு வாங்க, எங்கள் மக்களுக்கு வேலை கொடுங்க அப்படின்னு பேசுகிறானா? அதை எதுவும் பேச மாட்டான். அவன் என்ன பேசுவான்னா, நீ இன்னொருத்தனை மதிக்காத, இன்னொருத்தனை ஏற்றுக்கொள்ளாத, பிறர் மீது நீ வந்து அன்பு காட்டாத, பாசம் காட்டாத, அவங்கள வெ வெறுத்து ஒதுக்கி இன்னொருத்தன் நம்மளுக்கு கீழே தான் இருக்கணும், நம்ம தான் எல்லாத்துக்கும் மேலே, இப்படி ஒரு மூளைச்சலவை செய்து கொண்டு ஒரு நவீன கூலிப்படையாக தான் இசக்கி ராஜா என்ற ரவுடி ரவுடி இசக்கி ராஜா தற்போது பேசிய ஒரு வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
ஆணவ கொலைக்கு தனி சட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தா.
ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏன் கேட்குறீங்க அப்படின்னு ரவுடி இசக்கி ராஜா கேட்காப்புல. இதே ரவுடி இசக்கி ராஜா தான் சில தினங்களுக்கு முன்பு ராமேஸ்வரத்தில் ஒரு பெண் ஒருவரை காதலிக்க மறுத்ததால் அந்த இளைஞர் அந்த பெண்ணை கொலை செய்து விடுகிறான். இருவரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். இந்த கொலைக்கு யாரும் பேச மாட்டீங்க அப்படின்னு இந்த இசக்கி ராஜா தான் பேசியிருப்பார். தன்னை ஒரு பொது நலவாதியாக இந்த ரவுடி இசக்கி ராஜா அதில் பேசியிருப்பார். அதில் பல சிக்கலோடத்தான் பேசியிருப்பார், ஜாதிய வன்மத்தோட. அந்த பையனும் பொண்ணும் ஒரே சமூகம். ஆனால் இந்த ஆள் எப்படி சொல்லியிருப்பானா, அந்த பையன் பட்டியல் சமூகம், அந்த பொண்ணு வேறு சமூகம், இதையெல்லாம் வேடிக்கை பார்க்காங்க அப்படின்னு ஒரு சாதிய மோதலைத்தான் இந்த ஆள் உருவாக்கியிருப்பான். அதில் இந்த இசக்கி ராஜா என்ன சொல்லுவா அப்படின்னா, இந்த கொலைக்கும் தனிச்சட்டம் ஏற்ற வேண்டும், இந்த கொலைக்கு தனிச்சட்டம் வேண்டும் என்று ஏன் யாரும் போராடவில்லை அப்படின்னு நம்ம இசக்கி ராஜா கேட்டிருப்பாப்புல. ஆணவ கொலையில் இதுவும் உள்ளடங்கும். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த ரவுடி இசக்கி ராஜா இவனுடைய சமூகம் யாரையாவது கொலை செய்து விட்டார்கள்னா அதுக்கு எந்த சட்டமும் ஏற்றக்கூடாது, அந்த கொலையை யாரும் கேட்கக்கூடாது, அந்த கொலையை பற்றி யாரும் பேசக்கூடாது. அதுவே வேறொரு சமூகத்தில் நடந்து விட்டால் அந்த சமூகத்தை பற்றி யாரும் பேச மாட்டாங்க, அந்த மக்களை பற்றி யாரும் பேச மாட்டாங்க, அந்த கொலைகளை பற்றி யாரும் பேச மாட்டாங்க அப்படின்னு வரிஞ்சு கட்டிட்டு வருவாப்புல.
இப்படி சட்டம் அப்புறம் வீடு ஏறி பொண்ணு கேட்பாங்க, உன் பிள்ளை அழகா இருக்கு, நல்லா படிச்சிருக்கா, நான் அவளை காதலிக்க போறேன், எனக்கு பொண்ணு கொடுன்னு கேட்பான்.
அந்த காதலிக்க மறுத்த அந்த கொலைக்கு ஒரு தனி சட்டம் வேண்டும் என்று சொல்லும் இசக்கி ராஜா, இரண்டு பேரும் காதலிக்கிறார்கள், அவர்கள் வீட்டிற்கு சொல்கிறார்கள், அந்த காதலை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கொலை செய்தால் அந்த கொலைக்கு எந்த சட்டமும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு இந்த இசக்கி ராஜா பேசிக்கொண்டு இருக்கிறார்.
நல்லா படிச்சிருக்கா, நான் அவளை காதலிக்க போறேன், எனக்கு பொண்ணு கொடுன்னு கேட்பான். அப்ப அவசரப்பட்டு நம்ம ஏதாவது ஒரு சில விஷயங்கள்ல நம்ம ஈடுபட்டோம் நம்ம ஏதாவது ஒரு சில விஷயங்கள்ல நம்ம ஈடுபட்டோம்னா உடனே அந்த தனி சட்டம் எப்படி?
அவசரப்பட்டு நம்ம ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டா என்ன செயலில் ஈடுபடுவீங்க? கொலை தானே செய்ய போறீங்க, அதைத்தானே காலகாலமாக செஞ்சுக்கிறீங்க.
நல்லா படிச்சிருக்கா, நான் அவளை காதலிக்க போறேன், எனக்கு பொண்ணு கொடுன்னு கேட்பான்.
அந்த பையன் பொண்ணு கேட்டு பொண்ணு வீட்டுக்கு வராமல் வேற எங்கே போவான்? தற்கூரித்தனமாக பேசிக்கிருக்கானுங்க. சரி, உன் வீட்டில் இருந்து பொண்ணு கேட்க உனக்கு பிடிச்சிருந்தா கொடு, இல்லாட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லு. அவன் நல்லா படிச்சிருக்கானா படிக்கலையா என்ன ஏதுன்னு பாரு. அதை விட்டு போட்டு நாங்கள் ஏதாவது செய்து விட்டால் என்ன செய்வீங்க? கொலை தானே செய்வீங்க. இப்படி வெளிப்படையாக பேசுகிறான், காவல்துறையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு.
அந்த தனி சட்டம் எப்படி? அந்த சட்டத்தை வச்சு மிரட்டி நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளை தூக்கதான் அந்த சட்டத்தை அவன் பயன்படுத்துறான். ஒரு
ஆணவ கொலை சட்டம் வந்து இவங்க வீட்டு பெண் பிள்ளைய தூக்குறதுக்கான சட்டமா? எவ்வளோ பெரிய ஒரு ஜாதிய வன்மமும் தற்கொலைத்தனமாக உள்ள ஒரு நபராக நம்ம இந்த இசக்கி ராஜா இருக்காருன்னு பார்க்கணும். உன் வீட்டு பொ பொம்பளை பிள்ளைய தூக்குறதுக்கு தான் அந்த சட்டமா? ஒரு கொலை செய்யப்பட்டால் அந்த கொலை ஏன் செய்யப்பட்டது, எதனால் செய்யப்பட்டது, அது ஆணவ ஜாதி ஆணவமாக இருந்தாலும் மத ஆணவமாக இருந்தாலும் இன ஆணவமாக இருந்தாலும் ஆணவத்திற்குள்ள அந்த கொலை நடந்து இருக்கிறது என்றால் ஆணவ கொலை என்று ஒரு சட்டம் ஏற்றப்பட்டு அந்த ச அந்த ஆணவ கொலையில் அது சேர்க்கப்படும். ஆனால் இந்த தற்கூரி என்ன சொல்கிறான், இவன் வீட்டு பொண்ணுங்களை தூக்குறதுக்கு தான் அந்த ஆணவ சட்டமே ஏற்ற போகிறாங்களா?
திருநெல்வேலியில கவின் கொலை வழக்குல ஏதோ பண்ணுனா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது திருநெல்வேலியில கவின் கொலை வழக்குல ஏதோ பண்ணுனா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது
கவின் கொலையில ஏதோ ஒன்று செய்து விட்டார்களா? என்ன செய்து விட்டார்கள்? சுஜித் என்ற ஒரு ரவுடி கவினை கொலை செய்துள்ளான். கவினை அவன் மட்டும் கொலை செய்தானா? அதற்கு வழிவகுத்து கொடுத்தது அவனுடைய குடும்பமும் அந்த குடும்பத்துக்கு உதவியாக இருந்தது அந்த காவலர்களும் தான். இதை வந்து நாங்கள் சொல்லலை, சிபிஐ விசாரணை சொல்லி கொண்டு இருக்கிறது.
கோர்ட்டு சொல்லட்டும், அது நீதிமன்றம் சொல்லணும், அவன் தான் குற்றவாளி சொல்லி. ஆனா எந்த காரணம், ஒரு சிறு தவறு செய்யாத ஒரு சிறு தவறு செய்யாத அந்த பையனோட அப்பாவையும் அம்மாவையும் பட்டியலின தலைவர்கள் நெருக்கடி கொடுத்தாங்க. நீ இப்படி போடு வழக்க.
ஒரு கொலை நடக்கிறது, அந்த கொலைக்கு இவன் தான் காரணம் என்று வெளிப்படையாக தெரிகிறது. அவனே ஒப்புக்கொண்டு விட்டான். ஆனாலும் இங்கே வந்து யாரும் அந்த கொலையை பற்றி பேசக்கூடாது. ஆனால் இவர் வந்து பேசுவார். இவர் வேற ஜாதிக்காரங்களை பற்றி கழுவி கழுவி ஊற்றுவார், தகாத முறையில் பேசுவார். ஆனால் இவங்க ஜாதியை வந்து யாரும் பேசிடக்கூடாது. ரொம்ப யோக்கியமான ஜாதி, ஒழுக்கமான ஜாதின்னு தான் நம்ம பேசிகிட்டே வரணும். இருக்கிற தப்பு எல்லாம் இவங்க செய்வாங்க. ஆனால் இவங்க தப்பு செஞ்சிட்டாங்கன்னா இங்கே யாருமே சொல்லக்கூடாது.
நீ இதை செய் அப்படின்னு சொல்லி, ஆனா இத்தனை கோடி பேர் ரெண்டு கோடி தேவமா இருந்து நம்ம அனாதையா விட்டுட்டோம் அந்த குடும்பத்தை.
மீண்டும் மீண்டும் ரெண்டு கோடி தேவை மாதிரி, ரெண்டு கோடி தேவை மாதிரி, இது வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு குடும்ப பிரச்சனைன்னு உன்னால சொல்ல தைரியம் இருக்கா? இரண்டு குடும்ப பிரச்சனை, இதுக்குள்ள ஜாதியை வேண்டாம், நம்ம ஜாதியத்தை பூச வேண்டாம், நம்ம இளைஞர்கள் இந்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க, இந்த ஜாதியை தான் கடந்து நல்லா வேலைக்கு போங்க, நல்லா படியுங்க, முன்னேறுங்க, அடுத்த கட்டத்துக்கு நம்ம சமூகத்தை எட்டு போவோம் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கியா? ஆனால் மீண்டும் மீண்டும் இங்கே ஜாதிய மோதலையும் ஜாதிய முரண்களையும் உருவாக்குது யாரு? நீ தான் உருவாக்குற. இசக்கிராஜா ஒன்ற ஒரு நபர் தான் இந்த ஜாதியத்தை முரண்களை மீண்டும் மீண்டும் கூர்மையான க கத்தியை தீட்டி கொண்டு இருப்பது இசக்கிராஜா தான். ரெண்டு கோடி தேவமாறு இருந்து வேடிக்கை பார்க்கும். அந்த சமூகத்தை மீண்டும் மீண்டும் ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுத்தும் நோக்கத்தில் தான் இந்த இசக்கிராஜா என்ற ஒரு நபர் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்.
இத்தனை கோடி பேர் ரெண்டு கோடி தேவமா இருந்து நம்ம அனாதையா விட்டுட்டோம் அந்த குடும்பத்தை.
ஆமாம், குடும்பத்தோட சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டு வந்தவங்க குடும்பத்தையே இழந்துட்டாங்க. ரெண்டு கோடி தேவமாறு இருந்தோம், விட்டுட்டோம்.
இன்னைக்கு அவங்க அம்மா மேலையும் போட்டாங்க. இன்னைக்கு அவங்க அம்மா மேலையும் அந்த வழக்கை போட்டு இப்ப நேத்து நேத்து தான் நினைக்கிறேன், நேத்து முந்தானத்தை கோர்ட்ல கொண்டு போய் வந்து வாரண்ட் காட்டியிருக்காங்க. அந்த அம்மாவை கைது பண்ணணும்னு சொல்லி நினைக்காங்க. சரவணன் அவர் சப் இன்ஸ்பெக்டரையும் அந்த அம்மாவையும் வந்து
ஒரு குடும்பமே சேர்ந்து ஒரு நபரை கொலை செய்திருக்கிறது. அது சிபிஐ விசாரணையில் இருக்குது. சிபிஐ விசாரித்து கொண்டு இருக்கிறது. அதுக்கான ஆவணங்களை சிபிஐ ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கு. கொலையில் சம்மந்தப்பட்ட எல்லாரையும் கைது செய்கிறார்கள். சிபிஐ தான் நடத்தி கொண்டே இருக்கிறது. முழுக்க முழுக்க சிபிஐன் கட்டுப்பாட்டில் நடந்து கொண்டு இருக்கிற ஒரு வழக்கு கவின் வழக்கு என்பது அப்படிப்பட்ட ஒரு வழக்கு தான். ஆனால் இதுலையும் ஜாதியை தூக்கிட்டு வந்து திணிச்சு அதை மறுபடியும் மறுபடியும் அந்த முரணை ஏற்படுத்தி இந்த மக்களை ஒரு பதட்டமான சூழ்நிலையில் வைத்துக்கொண்டு அந்த மக்களை முன்னேற விடாமல், அவன் முன்னேறிட்டான் இல்லை பொதுவாக அவன் சிந்திச்சிட்டான் அவன் முன்னேறுவான். அந்த அவனை வந்து சிந்திக்கவே விடக்கூடாது. நம்ம வந்து அந்த அடிமுட்டாள்தனத்திலேயே அந்த மக்களை வச்சிருக்கணும்னு ஒரு குறிக்கோளோட தான் இந்த ரவுடி பைய வேலை செஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறேன்.
சொல்லி நினைக்காங்க. சரவணன் அவர் சப் இன்ஸ்பெக்டரையும் அந்த அம்மாவையும் வந்து எஃப்ஐஆர் போட்டது வந்து எப்படி தெரியுங்களா? ஜனநாயக படுகொலை, ஜனநாயக படுகொலை.
ஆமாம், ஜனநாயக படுகொலை தான். உண்மையிலே ஜனநாயக படுகொலை தான். இதற்கு முன்பு இதே மாதிரி ஆணவ கொலை நடந்தபோது அந்த குடும்பத்தையே தூக்கி உள்ளே ஓட்டிருந்தா இன்னைக்கு கவின் மாதிரி இளைஞர் ப படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். ஒரு குடும்பமே சேர்ந்து ஒரு நபரை கொலை செய்கிறது, அது சிபிஐ விசாரிக்கிறது. அந்த கொலையை சிபிஐ விசாரித்து அதில் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்தால் இது வந்து ஜனநாயக படுகொலை. இதை வேற சமூகத்தில் நடந்திருந்தால் சட்டம் நிறைவேற்றியது, சட்டம் தன் கடமை செஞ்சதுன்னு புகழாரம் பேசுறது. தொடர்ந்து இப்படி அந்த மக்களை ஒரு ஜாதிய வன்மத்துக்குள்ளேயே அடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த இசக்கி ராஜா வேலை செஞ்சுக்கிருக்காப்புல.
காவல்துறை இது போன்ற நபர்களை தயவு செஞ்சு கைது பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமு, சோசியல் மீடியாவில் ஏதாவது ஒரு போஸ்ட்டு தப்பாக போடுறான்னு யாரையாவது ஒரு ஒருத்தரை தூக்கிட்டு போய் உள்ளே வச்சிருந்தீங்க. ஆனால் வெளிப்படையாக இப்படி ஜாதிய வாதத்தை போட்டு பேசிக்கிட்டு ஜாதிய அந்த முரண்களை உருவாக்கிக்கிட்டு நவீன ஜாதிய உருவாக்கம் தான் இந்த இசக்கி ராஜா. நவீன முறையில் அந்த மக்களை எப்படியெல்லாம் மீண்டும் அந்த சாதிய வலைக்குள் பின்னலாம், இந்த சூழ்ச்சியைத்தான் இசக்கி ராஜா செய்து கொண்டிருக்கிறார். அந்த இளைஞரும் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதனால் காவல்துறை இது போன்ற நபர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்கூரித்தனமாக இருக்கக்கூடிய கூலிப்படை இசக்கி ராஜாவை காவல்துறை கைது செய்ய வேண்டும். ஆணவ கொலை சட்டம் வந்து அனைவருக்கும் பொருந்தும். அது வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் நம்ம வீட்டு பொண்ணை காதலிக்கிறான், அதனால கொலை செய்கிறாங்க, அதுவும் ஆணவ கொலை தான். இரண்டு மறவர் சமூக சார்ந்த இளைஞரோ ஒரு பெண்ணோ காதலிக்கிறார்கள். மறவர் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணின் வீட்டில் எதிர்ப்பு வந்து அந்த மறவர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞரை கொலை செய்தாலும் அதுவும் ஆணவ கொலை தான், அதுவும் தண்டனைக்குரியது தான். அதே மாதிரி தான் இங்கே ஒவ்வொரு சமூகத்திலும் ஏற்றத்தாழ்வு என்பது உண்டு. ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளும் உண்டு, சமூக ரீதியான ஏற்றத்தாழ்வுகளும் உண்டு, பணக்காரன் ஏழை இதுவும் உண்டு. அதன் அடிப்படையில் நடந்தாலும் கொலை கொலை தான். கொலைக்கு என்றைக்குமே இங்கே யாரும் ஆதரவாக இருக்கக்கூடாது. தப்புனா தப்புன்னு சொல்லி பாருங்க. ஒரு சமூகத்தை சீர்திருத்தக்கூடிய இடத்தில் நான் இருக்கிறேன் என்று நீங்களே கூறிக்கொண்டு, ஆனால் அந்த மக்களை தொடர்ந்து தவறான வழியில் அழைத்து கொண்டு அந்த இளைஞர்களை சக மனிதனை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று ஒரு வார்த்தை கூட கூறாமல், சக மனிதன் ஏற்றுக்கொள்ளாத, அவன் இந்த ஜாதி, இவன் இந்த ஜாதி, அவங்க கூட இப்படி இரு, அவங்க கூட அப்படி இரு, இன்னமும் இந்த ஜாதிய பிரிவினையை உருவாக்கி அதில் தன்னுடைய வளர்ச்சி அடைந்து கொண்டு இளைஞர்களும் இது போன்ற நவீன கூலிப்படையினரிடம் இருந்து விலகியே இருங்கள். இங்கே வந்து இசக்கி ராஜா மட்டுமே நாம் ஏன் பேசுகிறோம் என்றால், அனைத்து ஜாதிகளிலும் விமர்சனங்கள் வைப்பது உண்டு. பிற சமூகங்களை பார்த்து விமர்சனங்கள் என்பது வைப்பது உண்டு. அது அனைத்து சமுதாயத்திலும் நடைபெறும் ஒரு வழக்கம்தான். ஆனால் நாங்கள் ஏன் குறிப்பிட்டு இந்த ரவுடி இசக்கி ராஜாவை இங்கு இந்த வீடியோவில் கூறுகிறோம் என்றால், அகமுடையார் சமூகம் இருக்கிறது, அந்த சமூகத்தில் தலைவர் இருக்கிறார், அவர் இது போன்ற எந்த மக்களையும் பேசியது கிடையாது. முத்தரையர் சமுதாயம் இருக்குது, அந்த சமூகத்திற்கென்று தலைவர் இருக்கிறார், அவரும் பிற மக்களை இப்படி பேசியது கிடையாது. யாதவர் சமுதாய தலைவர் இருக்கிறார், அவரும் பிற மக்களை இப்படி பேசியது கிடையாது. வன்னியர் சமுதாயம் இருக்கிறது, அந்த மக்களுடைய தலைவரும் இது போன்று பேசியது கிடையாது. பறையர் சமூகமும் இருக்கிறது, அந்த சமூகத்தின் தலைவர்களும் இது போன்று பேசியது கிடையாது. நாடார் சமூகமும் இருக்கிறது, அந்த தலைவர்களும் இது போன்று பேசியது கிடையாது. தேவேந்திரர் சமூகமும் இருக்கிறது, அந்த தலைவர்களும் இது போன்று பேசியது கிடையாது. தொடர்ந்து ஒரு ஜாதிய வன்மத்தை விதைத்து கொண்டே இருக்கும் நபர் இந்த இசக்கி ராஜா.
பண்ண அடிமையா உனக்கே இவ்வளவு திமிரு இருக்குன்னா,
பிற சமூகத்தில் உள்ள தலைவர்கள் எந்த தலைவர்களும் இது போன்ற ஜாதிய வன்மத்துடன் பேசுவதே கிடையாது. பிற மக்களை அன்பாக எண்ணுங்கள், அவர்களுடன் சண்டை வேண்டாம், இதுவரை நடந்த சண்டையெல்லாம் போதும், ஒற்றுமையாக இருப்போம், அந்த சமூக தலைவர்களுடன் நாம் இணைந்தே பயணிப்போம், இப்படிதான் எல்லா தலைவரும் பேசி வரார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியை ஒரு குறிப்பிட்ட நபர் தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்துவதை இங்கே நம்மால் ஏற்றுக்கொள்ள இயலாது. அதனால் பாதிப்பென்பது தமிழ்நாட்டில் உள்ள பிற சமூக மக்களுக்குத்தான் உண்டு. இது போன்ற நவீன கூலிப்படை சேர்ந்தவர் மட்டும்தான் இப்படி பேசிக்கொண்டே இருக்கிறானே தவிர்த்து மித்த யாரும் இது போன்ற பேசவில்லை. அதனால் காவல்துறை உடனடியாக இது போன்ற ஜாதியவாதிகளை கைது செய்ய வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழக மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வர வேண்டும். காவல்துறை இதை செய்யுமா என்று நமக்கு தெரியவில்லை.
பண்ண அடிமையா வந்த உனக்கே இவ்வளவு திமிரு இருக்குன்னா, பரம்பரை பரம்பரை ஆண்ட பரம்பரை எங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? உன்னை எதுக்கு கொண்டு வந்தோம்? உன்னைய வந்து வேலை செய்ய தான் கொண்டு வந்தோம். உன்னை எதுக்கு கொண்டு வச்சோம்? உன்னை வேலை செய்ய வச்சோம். ஆனா நீ இன்னைக்கு எங்களுக்கே ஆப்படிக்க பத்தியா? மதுரையில எத்தனை லட்சம் தேவமார் இருக்கும்? அப்ப அது மேலூர்ல ஐயாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் மேலூர்ல, இதே மேலூர்ல ஐயாயிரம் பேர் ஒண்ணு திரண்டு கொரில்லா தாக்குதல் நடத்தி அந்த சிலையை மீட்டாங்க, அவனை கொலை செஞ்சாங்க. அப்பேற்பட்ட மண்ணுல அந்த வீரம் உங்ககிட்ட எங்க போச்சு?
என் சாதியை தவிர எல்லா சாதியும் இழி சாதி என்று பேசியவன் நான், இழி சாதி என்று பேசியவன். ஆனால் நான் பேசிவிட்டு பாதுகாப்பாக வீட்டுக்கு வந்து விடுவேன். என்னை கூட்டி அழைத்து மீட்டிங் மீட்டிங் போட்டானே, என்னை அழைத்து உற்சாகப்படுத்தினானே, என்னை அழைத்து திருவிழா நடத்தினானே, அவனுடைய நிலை என்ன? நான் வீடு வருவதற்கு முன் அவன் வெட்டி கொலை செய்யப்பட்டான். பொட்டப்பாளையத்தில் பொட்டப்பாளையத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்டான். எங்களுடைய மாவட்ட செயலாளர் பதவி பல பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் திருப்பூர் புதக்கொண்டு. அவர்களுக்காக நான் நல்லிணக்கம் பேசுகிறேனே தவிர நான் தேர்தலுக்காக நல்லிணக்கம் பேசவில்லை. நான் சார்ந்திருக்க பகுதி மதுரை நகர், அந்த சமுதாயம் இல்லை. நான் அதற்காக பேச வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. இங்கே இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களும் பெரியவர்களும் கேட்கிறேன், உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் எத்தனை பேர் வெளிநாட்டிலே வேலை செய்கிறார்கள் என்று கை தூக்குங்கள். எத்தனை பேர் கை கை தூக்குங்கள். இவர்கள் எல்லாம் ஏன் இந்த நாட்டை விட்டு வெளியே போகிறார்கள்? ஜாதி சண்டை, சாதி சண்டை, வேலை இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞருடைய பாஸ்போர்ட் அனைத்தும், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞருடைய பாஸ்போர்ட் அனைத்தும் காவல் நிலையத்தில் இருக்கிறது, காவல் நிலையத்தில் இருக்கிறது.